இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு Rose செடி நம்ம வீட்டில் நல்லா பஞ்சஸ் பஞ்சஸாக பூத்துட்ருக்கோம். நல்லா சூப்பராக நிறைய பட்ஸஸ் வந்து நல்லா சூப்பர் பெரிய பெரிய பூவாக பூத்துட்ருக்கும். நல்லா கலர்லாம் அட்ராக்டிவாக வந்துட்டுருக்கும். ஆனால் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அதில் பட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நோய்கள் வந்தது அப்படின்னா மொட்டு வந்து உதிர ஆரம்பிக்கும். இல்லைன்னா மொட்டு விரியவே விரியாது. இதுக்கான ஒரு ரிசல்ட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். ஆரஞ்சு பழ தொலியை ஒன்று பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா வந்து அப்போவே அரைச்சி அதை வந்து தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியை வந்து செடியில் ஃபுல்லாக எந்த இடத்துல நோய் இருக்கோ அதை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அந்த இடத்துல அந்த தண்ணி, அதை ஸ்ப்ரே பண்ண தண்ணி இருக்கும்ல செடி மேலே, அந்த ஆரஞ்சு பழ தொலியை வந்து அரைச்சி எடுத்த தண்ணி, அதை வந்து ஸ்ப்ரே பண்ண அந்த தண்ணி காயறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சாம்பலையும் மஞ்சப்பொடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கணும். அதை வந்து அதுக்கு மேலே நீங்கள் வந்து தூவி விட்டீங்க அப்படின்னா பட்ஸோட அந்த மேலே இருக்கிற அந்த பூச்சிகள் எல்லாமே ஒரு மணி நேரம் கட கட கடன்னு எல்லாம் கீழே விழுந்து இறந்து போயிடும். அடுத்து வந்து உங்களுக்கு வர்ற பட்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்தி பட்ஸாக வரும். உங்கள் வீட்டில் இருக்கிற கார்டனில் நல்லா பூக்கள் வந்து எவ்வளோ மொட்டுக்கள் வருதோ அவ்வளோ மொட்டுக்களும் நல்லா சூப்பராக வந்து விரியக்கூடிய தன்மை வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எந்நேரம் அந்த ஸ்ப்ரேயரை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா காலையில் 9 மணிக்கு முன்னாடி இல்லைனா 10 மணிக்கு முன்னாடி அந்நேரம் வந்து ஸ்ப்ரே பண்ணி அந்த சாம்பலும் மஞ்சப்பொடியும் மேலே வந்து தூவி விடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் சாயங்காலம் ஒரு 4:30க்கு மேலே 6 மணிக்குள்ளே. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணது ரொம்ப சீக்கிரம் காஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அதுக்கு மேலே அந்த சாம்பலும் மஞ்சப்பொடியும் போடுறோம்ல, அது ரொம்ப சீக்கிரமே கீழே உதிர்ந்து விழுந்துரும். அப்போ கூட கொஞ்ச நேரம் அதில் இருக்கக்கூடிய தன்மை வந்து இல்லாமல் போயிடும். அதுவே காலையிலையும் சாயங்காலம் அப்படின்னா வெயில் இல்லாத டைமுங்கும் போது கூட கொஞ்ச நேரம் அதில் அந்த தண்ணியோட சத்து இருக்கும். நம்ம சாம்பல் மஞ்சப்பொடி போடுறதும் அதில் கூட கொஞ்ச நேரம் இருக்கும்போது நல்ல ஈஸியான ரிசல்ட்டு ரொம்ப சீக்கிரமே வந்து கிடைக்கும். இதை வந்து நீங்கள் இந்த ரிசல்ட்டை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற Rose செடியில் இதே போல் எப்போதும் பூக்கள் பூக்கிறதுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். விவசாயம் செழிக்கட்டும்.